வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். ரேஷன் பொருட்கள் கொடுப்பது சார்ந்து வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க, எவ்வாறு ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகள் மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் துவரம்பருப்பு, சீனி, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களும் அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் இந்த பொருட்களை பெறுவதற்கு குடும்ப அட்டைதாரரின் வருமானத்தை பொறுத்து அவர்களுடைய குடும்ப அட்டைகளானது 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மொத்தம் 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள 34,793 ரேஷன் கடைகள் மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கக்கூடிய பொருட்கள் அரசு நிர்ணயம் செய்த அளவை விட குறைவாக இருப்பதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. தற்போது அதனை சரி செய்யக்கூடிய வகையில் அரசு புதிய நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறது. அதாவது இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு அரசு புதிய வகையான தராசுகளை ரேஷன் கடைகளில் அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இந்த புதிய வகை எலக்ட்ரானிக் தராசுகளில் கொடுக்கப்படும் அளவு உடனடியாக ரசீதாக வழங்கப்படும். இதன் மூலமாக எடை குறைவு பிரச்சனைகள் தடுக்கப்படும் என கூறப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் வரக்கூடிய இந்த புதிய மாற்றம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.